ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போதான் லேட்டஸ்டா உருட்டு மன்னன் சீமானுடைய ஒரு speech ஒன்று கேட்டேன். என்ன ஒரு வாய்க்கொழுப்பு திமிரு. இல்ல ஏன் சீமானை விமர்சிக்கணும் விமர்சிக்கணும் இந்த மாநாடு தான் விமர்சிக்கும். சரி, அப்படி என்ன பேசினார் அவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மதுரை மாநாட்டில் தளபதி vijay அவர்கள் ஒரு பக்கம் அண்ணாவையும் ஒரு பக்கம் MGR ஐயும் கட்டவுட்ல போட்டு அவர் வந்து தூக்கி பிடிச்சி பேசினார்ல, அது பொறுக்க முடியாம இன்னைக்கு பேசும்போது சொல்றாரு, ஒரு பக்கம் அண்ணாவையும் ஒரு பக்கம் MGR ஐயும் வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் இந்த சனியும் ஒரு பக்கம் அந்த சனியும் ரெண்டு சனியும் ஒன்னா சேர்த்து ஒரு கட்டவுட்ல போட்டான் அப்படின்னு ரொம்ப நக்கலா அண்ணாவையும் MGR ஐயும் சனியன் அப்படின்னு விமர்சிக்கிறார். சரி, இப்ப இதுல உனக்கு என்னப்பா கோவம்? இதுல திராவிட கட்சிகள் தான்ப்பா கோவம் வரணும், உனக்கு என்னப்பா அப்படின்னு நீ கேட்கறது புரியுது. அதாவது எனக்கு வந்து பாத்தீங்கன்னா MGR ஐயும் அவ்வளவா அண்ணா ரெண்டு பேரும் பெரிய அளவுல நமக்கு பிடிக்காது. சரி, அவங்கள விமர்சிச்சா நாம ஏன் கேட்க போறோம்? ஆனா அதுல இருக்கிற முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி நான் பேச நினைக்கிறேன். ஏன்னா முதல்ல இந்த தமிழ்நாட்டில் உள்ள சில தம்பிகள், அதாவது இந்த நாம் தமிழர் மேல பச்சை கொண்ட சில ஆமை குஞ்சு தம்பிகள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டையே தூக்கி நிப்பாட்ட போறது எங்க அண்ணன் தான். எங்க அண்ணன் தான் தமிழ் தேசத்துக்காண்டி போராடுறாரு, தமிழருக்கான தலைவர் அவர் தான், தமிழுக்காண்டி எப்பெல்லாம் குரல் கொடுக்க வராரு அப்படின்னு seeman தமிழன் அப்படின்னு சொன்ன உடனே இங்க உணர்ச்சி பொங்கல தெரியாம அவர் பின்னாடி போகக்கூடிய சில ஆமை குஞ்சு தம்பிகள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் அந்த பேச்சு. அதாவது ஈழத்துல தமிழர் கொல்லப்பட்டதுக்காக அதை பொறுக்க முடியாம பிரபாகரன் இறந்ததுக்கு அப்புறம் தான் கட்சி ஆரம்பிச்சு வந்தாரு seeman. சோ அப்படிப்பட்ட seeman அந்த ஈழத்தமிழுக்காக ஏதாவது ஒரு சிறு நன்மை பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. சோ இன்னைக்கு நான் பேசுறதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் கேட்டீங்கன்னா, உண்மையிலே ஈழத்தமிழுக்காக ஈழத்தமிழ் அந்த போருக்காக MGR அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது அவர் சிஎம் அவர்கள் நிறைய உதவிகளை பண்ணியிருக்காரு. மிகப்பெரிய அளவுல கோடிக்கணக்கான பண உதவி பண்ணியிருக்காரு அந்த ஈழப்போர்ல ஈழத்தமிழருக்காக. அவர் உண்மையிலே ஒரு மலையாளி, ஆனா தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சராக இருந்தார். சோ இத சில சமயங்கள்ல இந்த சீமான ஒத்திருக்கிறார். இதை வந்து வைகோ பேசுனதை நேரடியா நான் வந்து பாத்தீங்கன்னா இது நடந்தது எனக்கு தெரியும், நான் என்கிட்ட பிரபாகரன் அவர்களே சொன்னாரு அப்படின்னு லேட்டஸ்டா வைகோட வீடியோ நான் இப்பதான் பார்த்தேன். அதாவது பிரபாகரன் அவர்களுக்கு MGR அவர்களை பெரிதளவுல பிடிக்காது. ஒரு மலையாளிகளா பெருசா அவர் என்ன பண்ணிட போறாரு ஒரு தயக்கத்துல தான் அவர் போயிருக்காரு. பெரிய அதாவது MGR அவரை சந்திச்சிருக்காரு, எங்களுக்கு ஈழப்போருக்கு நிதி வேணும் அப்படின்னு கேட்டு. அது MGR அவர்கள் அவரை சிற்றுண்டி சாப்பிட வச்சு ரொம்ப அருமையா கவனிச்சு அவங்க கேட்டோன்னு அப்புறம் ரெண்டு கோடி ரூபாய் கேட்டிருக்காரு. உடனடியாக ஐம்பது லட்சம் ரூபாய் கையில கொடுத்து மீதி பணம் உங்களுக்கு நாளைக்குள்ள வந்து சேரும்னு சொல்லி அவ்வளவுக்குள்ள, அதாவது எதிர்பார்க்கவே இல்லையா பிரபாகரனே. ஆனா MGR அவர்கள் அந்த அளவுக்கு உதவினாராம் அந்த ஈழப்போர்ல ஈழ மக்களுக்காக. சோ அப்படிப்பட்ட அந்த மக்களுக்காக இவ்வளவுக்குள்ள உதவுன அந்த மனுஷன் இன்னைக்கு உனக்கு சனின் ஆயிட்டானா? எனக்கு அதான் புரியல, ஏன் சீமானுக்கு இந்த மாதிரியான புத்தி? அதாவது vijay அவர்கள் MGR அது வயிற்று வஞ்சலா வச்சுக்கிட்டு MGR மாதிரி நான் வருவேன், உனக்கு நல்ல ஒரு ஆட்சியை தருவேன் அப்படின்னு சொன்ன உடனே MGR இவருக்கு துரோகி ஆயிட்டாரா? இல்ல, இதுல இருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும், அந்த ஈழ தமிழருக்காகவும் ஈழப்போருக்காகவும் கோடிக்கணக்கில் பண உதவி பண்ண MGR ஏ இன்னைக்கு சனியன் திட்டாருன்னா நாளைக்கு இதே வாயி பிரபாகரனையும் திட்டாதுங்கிறது என்ன மாதிரி நிச்சயம்? கண்டிப்பா அதுவும் நடக்கும். உண்மையிலே இதே வாய் கடைசியில் ஒரு பிரபாகரன் வேணா திட்டு தான் போறாரு. அன்னைக்கு நீங்க இப்படிதான் தூக்கி பிடிச்சிட்டு அவர் பின்னாடி போறீங்களான்னு தெரியல. உண்மையை புரிஞ்சுக்கிடுங்க, அவருக்கு சாதகமா இருக்கிற வரைக்கும் யாரை வேணாலும் தூக்கி பிடிச்சி கொண்டாடுவாரு. அன்னைக்கு கூட லேட்டஸ்டா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க, நான் பார்த்துருந்தேன். அதாவது இந்த கே பி பாலா இப்ப எல்லாருமே பாத்தீங்கன்னா அவரை திட்டுறதும் அவர் வந்து உதவி பண்றதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சர்வதேச கைக்கூலி அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் கே பி பாலா மீது வைக்காங்கல்ல.
உடனே இவர் கேபிஒய் பாலாக்கு சாதகமாக ஒரு கடிதம் ஒன்று வெளியிட்டிருந்தார். அதை பார்த்துட்டு பார்த்தீங்களா அதான்டா seeman அண்ணன் ஜம்மா பெர்சன் அப்படின்னு பயங்கரமா பாட்டிருந்தாங்க. எனக்கு அதை பார்த்தோன்னு என்ன தோணுச்சு, டேய் இன்னைக்கு உங்க ஒன்று அப்படிதான்டா பேசுவாரு, ஆரம்பத்துல எல்லாருமே இப்படிதான் தூக்கி பிடிச்சி கொண்டாடுவாரு. ஆனா நாளைக்கே இதே கேபிஒய் பாலா நான் ஒரு புதிய தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கணும்னு சொன்னாலோ இல்ல vijay கட்சியில ஏதோ ஒரு கட்சியில சேர போறேன்னு சொன்னாலோ அன்னைக்கு தெரியும் உங்க சீமானுடைய சுயரூபம். அன்னைக்கு இதே பாலா தூக்கி போட்டு பொல பொலன்னு பொழப்பாரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு சாதகமா இருக்கிற வரைக்கும் அவருக்கு தேவைங்கிற வரைக்கும் யாரையும் ஒன்றும் சொல்ல மாட்டாரு, தூக்கி வச்சு கொண்டாட தான் செய்வாரு. அவருக்கு தேவையில்லை, அவருக்கு எதிர்த்து சில போயிட்டாங்கன்னு தெரிஞ்சா அப்ப காட்டுவார் பாருங்க அண்ணன் சுயரூபத்தை போட்டு தலையில போட்டு மிதி மிதி மிதிப்பார். இதுதான் அவருடைய உண்மையான சுயரூபம். இதுலயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும் அவருடைய நிலைப்பாடு என்னன்ட்டு. நான் தெரியாம இருக்கிறேன், MGR பார்த்து சனியன்னு சொல்றீங்களே, இன்னைக்கு நாங்க தமிழ் தேசியம் தமிழருக்காண்டி குரல் கொடுக்கீங்களே, இந்த ஈழ தமிழ் மக்களுக்காக என்ன இவ்வளவுதாண்டி சிறுதுள்ளி ஏதாவது ஒரு நன்மை நீங்க பண்ணிருக்கீங்களா? உள்ள பொருளாதார லெவலாகட்டும் இல்லைன்னா உங்களுடைய எந்த வகையிலாவது அந்த மக்களுக்கு ஏதாவது நன்மையோட இருந்திருக்கீங்களா? எதுவுமே கிடையாது. இல்ல இந்த ஆளு கல்யாணத்துக்கு முன்னாடி நான் ஈழத்துல பாதிக்கப்பட்ட அங்கிருந்து ஒரு பெண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் திருமணம் செஞ்சுன்னு சொன்னாரு, அதை பண்ணாரா? நான் எப்படிதான் இந்த ஆளு இன்னும் நம்பிட்டு இருக்கீங்க? எனக்கு அதான் ஒரே கேள்வி. இல்ல இவரெல்லாம் MGR ஐ பார்த்து சனியன்னு சொல்ற அளவுக்கு அப்ப உண்மையான தமிழ் தேசியவாதிகள் இவர் பின்னாடி இருக்கீங்களே, எந்த இதுல நீங்க இருக்கீங்க எனக்கு புரியல. இல்ல உண்மையான தமிழ் தேசியவாதிகள் அந்த பிரபாகரன் கூட இருந்தாலும் சரி, அந்த மக்களுடைய ஒன்னா இருந்து கஷ்டப்பட்டு நிறைய தமிழ் தேசியவாதிகள் உண்மையானவாதிகள் வெளியில் தெரியாமலே இருக்காங்க. உண்மையா பாத்தீங்கன்னா அவங்களால நிறைய விஷயங்களை வெளியில சொல்ல முடியல, அந்த அளவுக்கு பத்தி ஒதுங்கி நிக்காங்க. ஆனா சும்மா ஒரு கற்பனையால புனையப்பட்டு நான் பிரபாகரனை சந்திச்சேன், நான் ஆமைக்கறி சாப்பிட்டேன், ஏகே செவன்டி ஃபோர் சுட்டேன்னு சொல்லி கதையா விட்டுக்கிட்டு இந்த ஆளு பாத்தீங்கன்னா தன்னுடைய சுகப வாழ்வுக்காக பாத்தீங்கன்னா அவ்வளவுக்குள்ள சம்பாதிச்சு அந்த மக்களை வச்சு தான் வாழ்க்கை நடத்திட்டு இருக்காரு. ஆனா அது புரியாம தமிழர் அப்படின்னு சொல்லிட்டாரு, தமிழருக்காண்டி வரணும்னு இந்த பசங்க எல்லாம் தெரியாம இவரு தான் தமிழருக்கான தலைவர், தமிழர் தூக்கி நீப்பட்ட போறீங்க பின்னாடி போறீங்க. ரொம்ப ரொம்ப முற்றிலும் தவறானது. நல்லா பாத்துடுங்க. உங்களை விட உங்களுக்கு தமிழ் பச்சோட எனக்கெல்லாம் அதிகமான தமிழ் பச்சு இருக்கு. அப்புறம் ஏன் நம்ம சீமானை வந்து ஆதரிக்கலாம்? இதுக்காண்டி தான். அவர் பேசும்போது நல்லா தான் இருக்கும், அப்படி உணர்ச்சி பொங்கும். நாகார்ஜுனாக்கு அப்படியே நாச்சுக்கு பூச்சி ஏறுற மாதிரி ஏறிச்சுல, அதே மாதிரி நம்மளுக்கும் ஏறும். ஆனா அவர் அதே நிலைப்பாட்டில் கடைசி வரைக்கும் இருப்பார், இருக்க மாட்டார். அவருக்கு அந்த காலகட்டத்துக்கு எது தேவையோ தூக்கி பிடிச்சு கொண்டாடுவார், அதுக்கப்புறம் தூக்கி போட்டு மிதிப்பார். இதை நீங்க பெரியார் கதையிலே பார்க்கலாம். எல்லா விஷயம் நம்ம நிறைய தடவை பேசியாச்சு. இல்ல என்ன பேசுங்க கேட்கிறேன், ஒரு தலைவர்களை இப்படிதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா சனியன்னு சொல்லுவீங்களா? இதுக்கு திராவிட கட்சிகள் தான் வேணா இதுக்கு வந்து ரோசை போட்டு வரணும், பார்க்கலாம் வாராங்களா இல்லையான்ட்டு. சரி, இன்னைக்கு நம்ம ஏன் இதை வந்து முதல்ல சொன்னாலும் ஒரு கமெண்ட் ஒரு பத்தி ஒன்று பேசணும்ட்டு நேத்து நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய சாட்டை துரைமுருகன் மீது தமிழக வெற்றி கழகத்தினுடைய வழக்கறிஞர் பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை தவறாக உரிமையில பேசிட்டான்னு சொல்லி ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இவன்லாம் ஒரு ஆள், இவன் மேலாம் போய் வழக்கு தொடக்கி இவனை பெரிய ஆளாக்குறீங்க, இவன் ஏதோ சின்ன பிள்ளை ஏதோ கடந்து கத்திட்டு கடந்துட்டு போயிட்டே இருப்பான், அவன்லாம் கடந்து போகணும். ஏன்னா இவனுடைய நொன்ன seeman பேசும்போது vijay பத்தினா பெருசா கண்டுக்கிறது கிடையாது. அப்போ நீங்க இவன் மேலாம் போயிட்டு ஏப்பா கேஸ் கொடுத்துட்டு இவனை பெரிய ஆளாக்குறீங்க அப்படின்னு பேசியிருந்தேன். அதை பார்த்துட்டு ஒருத்தன், அதாவது இந்த ஃபேக் ஐடியில இருந்து கமெண்ட் போடுவானுங்க நெகட்டிவா, அதாவது பார்த்தீங்கன்னா ஆபாசமா கொச்சையெல்லாம் பேசுவானுங்க. சில பேர், எல்லாரும் பேச மாட்டாங்க. சில பேர் இந்த தற்கூரிங்க, அதாவது ஒண்ணுக்கு இல்லாதவங்கலாம் தன்னுடைய வீரத்தை வந்து அதை தான் காட்டுவானுங்க. ஸோ அப்படிப்பட்ட தற்கூரியில ஒன்று தான் அந்த கமெண்ட் போட்டிருக்கு. அது நாம் தமிழ் கட்சியோட ஆதரவாளர் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஸோ அவங்க கமெண்ட் பண்ணிருக்காங்க, நீ ஒரு சரியான ஆம்பளையா இருந்தா எங்கள் அண்ணன் சாட்டை கூட ஒத்தை கூட நீ மோதிட்டு பார்க்கலாம், நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகர்ங்கிற முகத்தில் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிருக்க, எங்கள் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழங்கிறதுக்காண்டி எப்படி நிற்கிற பத்தில சாட்டை அப்படின்னு ஆர்வமாக சாட்டைக்கு ஆதரமாக ஒரு கமெண்ட் போட்டிருந்தான். அதை பார்த்தோம்னா ஏன்டா தற்கொலை பண்ணாங்களா? அதாவது seeman எதிராக பேசிட்டா அவங்களுக்குலாம் தமிழ் தேசியம் கிடையாதா? சாட்டைக்கு எதிராக பேசிட்டா அவங்களாம் தமிழ் தேசியம் கிடையாதா? நாங்களாம் தமிழ் கிடையாதா? எங்க தமிழ் தேசியம் பிடிக்காதா? நாங்கள் என்ன வெறும் மோகத்தில் தான் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிருக்கோமா? என்னடா இது உங்க லூஸ்தனமா இருக்கு. அப்போ விஜய்ங்கிற ஒரு தமிழன் கிடையாதா? நான் வந்து உங்களை விட உன்ன சாட்டையை விட நானாக பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தமிழனுக்காண்டி நான் வந்து ரொம்ப உறுத்த நிற்கிறவங்க. அப்புறம் ஏன் வந்து சாட்டை எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ஏதாவது ஒரு நிலையில உருப்படியாக நிற்கணும்ல. அதாவது அசிங்க அசிங்கமாக பேசுறது, ஆபாசமாக பேசுறது, ஏன் கட்சி ஆரம்பிச்சிருந்தோம், என்ன நோக்கத்துக்காக ஆரம்பிச்சிருந்தோம், யாரை எதிர்த்து அரசியல் பண்ணணும், அதெல்லாம் கிடையாது. திமுக எடுத்து மானங்கரியாக நீங்கள் நின்று பேசுறது, அதுக்கப்புறம் கூட்டிங்கன்னா திமுக காலில் போய் விழுறது. இப்படி இருந்துட்டா எப்படி உங்களை வந்து மதிப்பாங்க? ஏய் பெரியார் இப்போ தூக்கி பிடிக்கிற நீங்கள் எவ்வளோ விஷயம் சொல்லலாம்டா, எவ்வளோ விஷயம் இருக்கு. திரும்ப திரும்ப அதை எடுத்து பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அது தெரியாம தற்கொலை மாதிரி வந்து காட்டி எங்க அண்ணனோட நேருக்கு நேரம் விவாதிப்பியா, எங்கள் அண்ணன் எவ்வளோ வர சொல்கிறான், நாங்கள் என்ன விவாதிக்க முடியும்னு சொல்கிறோம், என்ன பெரிய இதாக சொல்லிட்டு போகிறேன், நான் சாட்டை என்ன பெரிய இது பேச முடியாதா நான் கேட்குறேன். அதாவது உங்களுக்கு பிரபலமாயாச்சு. சாட்டை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் ஒரு கொள்கை பரப்பு எல்லாரும் இப்போ ஒரு million one point seven million views இருக்கா இருந்த உடனே பிரபலமாக எல்லாம் தெரிஞ்சனால வியூஸ் போகிறதுனால உடனே அவர் பேசுறதுலாம் எல்லாம் தெரியுது. இப்போ நாம வந்து கம்மியான ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கனால நம்மளுடைய இது பற்றி நிறைய பேருக்கு ரீச் ஆக மாட்டேங்குது. இப்போ நாளைக்கே நம்மளும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபாலோவர்ஸ் வந்து நம்மளுடைய speech வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ரீச் ஆகுதுன்னா அப்போ தெரியும்டா. இல்லை ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிருந்து பேசணும் முக்கியம் இல்லை, என்ன மாதிரி பேசுறாங்க தான் முக்கியம். அதாவது சாட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த அவன் குடும்பத்தை பத்தி ஆபாசமா எவ்வளவு கேவலமா பேசுறாங்க அந்த வீடியோல தெரியுமா இல்லையா? இதுக்கு முன்னாடி அவன் பேசாத ஆட்களே கிடையாது. விஜயகாந்தை பத்தி எல்லாரையும் பத்தி, அதாவது ஒருத்தர் வந்து இன்னைக்கு சொல்ற சாட்டை வந்து பார்த்தீங்கன்னா நாங்க வந்து விஜயை பத்தி பர்சனலா இந்த அட்டக்கம் பண்ணல, அவருடைய கொள்கை தான் விமர்சிக்கணும். இதெல்லாம் சொல்றதுக்கு அவனோட பழைய வீடியோ பார்த்துட்டு இப்பவும் பார்த்துட்டு எப்படி அவனுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா மானகர்த்தனமா இல்லையா உங்களுக்குலாம்? எப்படி இன்னும் முட்டு கொடுக்கீங்க? அதாவது நேற்று ஒரு உருட்டு இன்னைக்கு ஒரு உருட்டு மாறி மாறி விட்டுட்டு இருக்கானுங்க. ஆனா வந்து அவன் தமிழன் அப்படி பேசணும்னா அப்படி எல்லாரும் இல்ல விஜய்க்கு சப்போர்ட் பண்ணா உடனே சினிமா மோகத்துல அவங்க சப்போர்ட் பண்றோமா, அதே இது seeman சப்போர்ட் பண்றாங்களா தமிழன் அப்படிங்கிற இதுல சப்போர்ட் பண்றாங்களா? இதுல தான்டா இந்த இலாண்டா அழிஞ்சு போறீங்க. தமிழன் தமிழன் உணிச்சு பொங்க பேசிட்டா உடனே அவர் தமிழருக்கான தலைவர் ஆயிடுவாரா? அவர் ஊட்டுறதெல்லாம் போயிடா, உங்களை வச்சு அறுவடை பண்ணிட்டு இருக்காரு. தமிழருக்கான தலைவர் எதுக்கு தமிழுக்கு என்ன நல்லது பண்ணிருக்காரு சொல்லு பார்ப்போம். இந்த ஈழத்தமிழருக்கு தான் நான் கட்சி ஆரம்பிச்சு வந்தாரு. இந்த ஈழத்தமிழருக்கு அவர் பண்ண நல்லது என்ன? இது வரைக்கும் அரசியல் கட்சின்னு ஆரம்பிச்சு அவர் தலைவர் ஆகல. இதுக்கு முன்னாடி இவ்வளவு சுகபோகமா வாழ்றாருல, இந்த வாழ்க்கை எப்படி வாழ்றாரு vijay? வாழ்றாருன்னா இப்போ வரைக்கும் அதுக்கு லேத்து வரைக்கும் ஒரு படம் இவர் ரெண்டு இரநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. இவ்வளவு வருஷமா நடிச்ச பணத்தை வச்சு சுகபோகமா வாழ்றாருப்பா. இவர் கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆரம்பிச்சிருப்பாரா? என்ன ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சா? இவ்வளவு வருஷமா சுகபோகமா வாழ்ற எந்த படமும் நடிக்கல, டயட் பண்ணல, பெருசா அவருக்கு இதுக்கு முன்னாடி நடிச்ச படம் பெருசா அவர் டயட் பண்ணி பெரிய ஒரு மாஸ் கிட்டு படம் கொடுத்தாலும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவர் வாழக்கூடிய சுகபோக வாழ்க்கை என்ன? முழுக்க முழுக்க அந்த ஈழ பிரச்சனையை வச்சு இவர் வந்து சுகபோகமா வாழ்ந்துட்டு இருக்காரு. அது புரியாம என்னமோ வந்து பாத்தீங்கன்னா இவர் தான் பெரிய தமிழருக்கான தலைவர் மாதிரி.
என் எவ்வளோ விஷயங்கள் நம்ம சொல்லலாம், சீமானை பற்றி பேசலாம். இன்னும் அதை விடாம அவர் தமிழாங்கிறக்காண்டி பேசிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காண்டி அவங்க தான் பற்றி தமிழருக்கான தலைவர். அந்த சீமானும் சாட்டையும் மட்டும் தான் அங்கே தமிழ் தேசிய தூக்கி பிடிக்கலாம் கிடையாது. உண்மையிலே தமிழ் தேசியவாதிகள் நிறைய பேர் பற்றி இருக்கிற இடம் தெரியாமல் வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் பிரபலமாயிட்டீங்க, அதை வச்சு சம்பாதிச்சதுனால அதை தூக்கி பிடிச்சி நிப்பாட்டிருக்கீங்க. உண்மை அதுதான், வேலை பேசிட்டு இருக்கீங்க. உண்மையான தமிழ் தேசியவாதி எவ்வளோ பேர் இருந்துட்டு இருக்காங்க அமைதியா. ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது இன்னைக்கு பேசின அந்த கருத்துக்கள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ண இருக்கேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.